Nilgiri மாவட்டம் உதகை ரோட்டரி சங்கம் சார்பில் மலை மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு போட்டிகள் உதகை மோனார்க் இன்டர்நேஷனல் கல்லூரி தலைமை ஆசிரியர் நளினி திம்மராஜ் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் உதகையில் உள்ள பத்தொன்பதிற்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தமிழ், ஆங்கிலம் பேச்சுப் போட்டிகள் மற்றும் ஓவியப் போட்டிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து பள்ளி மாணவர்களிடையே இந்தியா மற்றும் பல்வேறு உலக நாடுகளில் வாழும் பழங்குடியினரின் பாரம்பரிய கலாச்சார நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டியில் பங்கு பெற்ற மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ரோட்டரி சங்க தலைவர் சாலமன், செயலாளர் ஐசக், இளைஞர் அணி தலைவர் வெங்கடேஷ் ஆகியோர் பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.